மகர ராசி நபர்களுக்கு மகர ராசி நபர்களுக்கு இந்த வார பலன். மகர ராசிக்கு கிட்டத்தட்ட 3, 4 இந்த இடத்துடைய இந்த வார அமைப்புகள் நகரப்போகுது. 3, 4 இந்த அமைப்புகளோட கணக்கு நகர்றதுனால உங்களுக்கும் மற்றவங்களுக்கும் இருந்து வந்த இந்த கருத்து வேறுபாடுகள், கருத்து மோதல்கள், நம்ம சொல்கிறத அவங்க கேட்க மாட்டாங்க, அவங்க சொல்கிறத நமக்கு ஒத்து வர மாட்டேது, இந்த மாதிரியான இடையில இருக்கக்கூடிய நேரடி மற்றும் பனிப்போர் அப்படிங்கிற இந்த கருத்து மோதல்கள், கருத்து வேறுபாடுகள் குறைய வாய்ப்பு இருக்குது இந்த வார அமைப்பில். இதை நீங்கள் யார்கிட்ட வேணாலும் எதிர்பார்க்கலாம். அதனால் அது வந்து பிறருடைய விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு ஒத்து வரும், உங்களோட விஷயங்கள் அவங்களுக்கு ஒத்து வர்ற மாதிரி இருக்கும். ஸோ ரெண்டு பேரும் புரிந்துணர்வு அமைப்புகள் ஏற்பட வாய்ப்புகள் நிறையா இருக்குது. இது மட்டும் இல்லாமல் கிட்டத்தட்ட லாபம் சார்ந்த விஷயங்கள், உழைப்பு, நான் எப்போயோ உழைச்சேன் அதுக்கு ஒன்றும் வரல, இப்பையும் கடுமையாக உழைச்சிக்கிட்டு இருக்கேன், இதுக்கும் ஒன்றும் கிடைக்கல, என்கிட்ட உழைப்பு மட்டும் வாங்கவும் போகிறாங்க, என் தலையில் ஒரு பாரத்தை கொடுத்துருக்காங்க, அப்போ அந்த உழைப்புக்கு ஏதாவது கிடைக்குமா, இந்த மாதிரியான உழைப்புக்கு மையப்படுத்தி நான் என்னுடைய லெவல் வந்து ஏதாச்சும் உயருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த உழைப்புக்கான அங்கீகார அமைப்புகள், வரவுகள், பொருளாதார உயர்வுகள், பதவி ரீதியாக சில முன்னேற்றங்கள், இந்த மாதிரியான விஷயங்களும் நடப்பதற்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது இந்த வாரத்தில். அதே போல் அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கிறது நிச்சயமாக கைகூடும் இந்த வார அமைப்பில். அசையும் அசையா சொத்துக்கள், சொத்து, அந்த மாதிரி விஷயங்களை கண்டிப்பாக மகர ராசி நபர்களுக்கு கைகூடுறதுக்கு அதிக காரண அமைப்புகள் இருக்குது. எல்லாவற்றுக்கும் மேலாக மகரத்திற்கு வறட்சி நிலைமை, ஒரு ட்ரை கண்டிஷனில் இருக்கிறேன், வெளிலையும் சொல்லிக்க முடியல, இருக்கிறதையும் நகர்த்திக்கிட்டு இருக்கேன்னா இருக்கிற கொஞ்சம் இருக்கக்கூடிய எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் கரைஞ்சிக்கிட்டு இருக்கு. ஏதாச்சும் வறட்சி, வறுமை, வெறுப்பு, இந்த மாதிரி அமைப்புகள் நிறையா பார்க்க வேண்டியதாக இருக்குது. இந்த மாதிரி விஷயத்துலேருந்து ரிலீஃப் கிடைக்குமா? வறட்சி, வெறுப்பு, வெறுமை கண்டிப்பாக ரிலீஃப் கிடைக்கக்கூடிய ஒரு வாரம் தான். ஸோ உங்களை காப்பாற்றிக்கிறதுக்கு சில செழிப்புகள் கண்டிப்பாக கிடைக்கும். இது வந்து பொருளோ பணமோ இது மாதிரி எந்த ஒரு விஷயமாகவோ இல்லை அதனைக்கும் அப்பாற்பட்டு சில முன்னேற்ற ஏற்பாடுகள், இப்போதைக்கு கை கொடுக்கலனாலும் பின்னாடி கை கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரியான சில முன்னேற்ற ஏற்பாடுகள் கூட மகர ராசி நபர்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்கக்கூடிய நாட்களாக வருகிறது.